கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்ற இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வார்த்தையின்படி இந்த மாதம் முழுவதும் ஜெபத்தின் பலனை பற்றி பார்க்க போகிறோம். வேதத்தில் அநேக பேர் ஜெபிக்கும் போது கர்த்தர் அவங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். அப்படி ஒருத்தர் அதிகமா ஜெபித்து தன் குடும்பத்தை காப்பாற்றிய கதையை இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆதியாகமம் ஆறு ஒன்பது. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமமாய் இருந்தான். நோவா தேவனோட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அல்லேலூயா. நோவாவின் காலத்தில் ஒரு மனிதர் கூட ஒழுங்கா இல்லாம இருந்தாங்க. அதனால தேவன் உலகத்தை அழிக்கணும் என்று முடிவு செய்தார். ஆனா உலகத்துல ஒருத்தர் மட்டும் எப்பவுமே தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். அதுதான் நோவா. அதனால தேவன் நோவா மேல கிருபையா இருந்தார். தேவன் நோவாவை அழைத்து ஒரு பேழையை உண்டாக்க சொல்லினார். பேழையை உண்டாக்கிய பிறகு நோவாவையும் அவன் குடும்பத்தையும் அந்த பேழைக்குள்ளே போக சொல்லி தேவன் அந்த பேழையின் கதவை அடைத்தார். பின்பு நாற்பது நாளளவும் பூமியிலே மழை பெய்ய வைத்து உலகத்தில் உள்ள அனைத்து மிருகங்களையும் மனிதர்களையும் அழித்தார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவின் குடும்பம் மட்டும் காப்பாற்றப்பட்டது. பின்பு தேவன் உலகத்தை வற்ற பண்ணி அவர்களை வாழ வைத்தார். இன்றைக்கு உங்க குடும்பத்துல சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம இருக்கிறீங்களா? என் குடும்பம் பல பிரச்சனையில அழியிற நிலையில இருக்கு என்று கவலையா இருக்கிறீங்களா? இன்றைக்கு நோவாவை போல தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருங்க. சஞ்சரித்து கொண்டுனா என்ன அர்த்தம் என்று யோசிக்கிறீங்களா? அப்படின்னா எப்பொழுதும் ஜெபித்து கொண்டும் கர்த்தரோடு பேசிக்கொண்டும் இருப்பதுதான். நோவா தேவனோட சஞ்சரித்தது மட்டும் இல்ல, அவர் நீதிமானும் உத்தமமாய் இருந்தார். அதனாலதான் கர்த்தர் நோவாவை மட்டும் இல்ல, அவர் குடும்பத்தையே காப்பாற்றினார். இன்றைக்கு நீங்களும் நோவா போல தேவனோட சஞ்சரித்து கொண்டும் நீதிமானாய் உத்தமமாய் வாழும்போது கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் எல்லா ஆபத்துக்கள்ல இருந்தும் காப்பாற்றி நடத்துவார். ஆமீன்.